அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to cook Nisha. உங்கள் நிஷா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழம் குழி பணியாரம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். அரை கப் சீனியில் மூணு ஏலக்காய் போட்டு ஃபைனாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி அதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு, இப்போ அரைச்ச அரை கப் சீனியை போட்டுக்குங்க. ஒரு கப் தேங்காய் துருவல், அரைச்ச வாழைப்பழ விழுது அதையும் போட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை பே பேக்கிங் பவுடர், ஒரு சிட்டிகை சால்ட்டு, எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்குங்க. மாவை நல்லா தளர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். குழிப்பணியார சட்டியில் எல்லாத்துலேயும் ஆயிலை ஊற்றி, ஆயில் சூடு வந்தோடனே மாவை ஊற்றிடலாம். ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டும். வெந்ததும் திருப்பி போட்டுருங்க. இந்த பணியாரம் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதும். வாழைப்பழ குழி பணியாரம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.